Ambedkar ஐயாவுடைய நினைவு நாள்ல அவரை நம்ம வணங்குறோங்க. அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. உதாரணத்துக்கு அவருடைய இது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமான சிலைகள் உள்ள மாபெரும் தலைவர் அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான். இந்திய நாட்டிலேயும் அதிகமான தலைவர் உள்ள தலைவர் மாபெரும் தலைவர் அவர் தாங்க. அவருடைய சட்டங்கள் தான் இன்னைக்கு நல்ல திட்டங்களா நிறைய பேர் படித்தவங்க எல்லாம் பட்டங்கள் படித்தவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து அவருடைய கருத்துக்களை தான். அம்பேத்கரையோட பற்றி நம்ம பேசணும்னா, இந்த சட்டமே உனக்கு, இந்த சிஸ்டமே உனக்கு எதிரானது. அந்த சிஸ்டத்தில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அத்தனை கதவுகளையும் நான் திறந்து வச்சிருக்கேன். அதிகாரத்தை கைப்பற்றி சிஸ்டத்தை சரி பண்ணிங்க. இந்த சிஸ்டத்தை சரி பண்ணவே நம்ம அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டியிருக்கு. அந்த ஆர்டிக்கல் நான் பார்த்துருக்கேங்க. அப்புறம் சட்டங்கள் வந்து அம்பேத்கரை கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், பேதம், high class, middle class, low class, படித்தவன், படிக்காதவன், காசு வச்சிருக்கவன், கடன்காரன், கார்பரேட்காரன், கறிக்கடைக்காரன், அரசியல்வாதி, சினிமாக்காரன், குடிசை வீட்டுக்காரன், பங்களா இருக்கான், நல்லவன், கெட்டவன், எல்லோருக்கான சட்டம் தான் இது. தனிப்பட்ட ஒருத்தருக்கு சட்டம் இல்லை, எல்லோருக்கான சட்டம். சட்டம்ன்றது ஒரு இந்து கீதையை படிக்கிறாரோ இல்லையோ, ஒரு முஸ்லீம் குரானை படிக்கிறாரோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டின் பைபிளை படிக்கிறாரோ இல்லையோ, எல்லாமே சட்டத்தை முழுமையாக படிச்சிருக்கணுங்க. அடிப்படை சட்டமா தெரிஞ்சிருக்குன்றது என்னுடைய கருத்துங்க.
அவரோட கொள்கை அம்பேத்கர் கொள்கை தான். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் சட்டம்ன்றது.
எல்லாரும்
சட்ட மேதை ஒன்று சொல்ல போனால் அவர் வழி தான் நடக்குது இன்னைக்கு. சட்டம் ரூல்ஸ் எல்லாமே அவர் போட்ட வழி தான். வேற தேவை.
இப்போ அதை பத்தி நேற்று ஃபங்க்ஷன்ல விஜய் சார் பேசினாங்க, அதை பாத்தீங்களா?
ஆமாம், அது ரொம்ப பார்த்தது எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அம்பேத்கர்னாவே இன்னைக்கு திருமா அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் வருவார். ஸோ நேற்று என்ன விஜய் சொல்லியிருந்தாருன்னா, திருமா அண்ணன் வரலன்னு ஃபீல் பண்ணியிருந்தாரு. அது உண்மையாலுமே ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம் தான் அது. ஏன்னா வந்து நிறைய இடத்துல அம்பேத்கர் சிலை இருக்கு, அவருக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அம்பேத்கர் வெளியே தெரிகிறாருன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் திருமா அண்ணன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அம்பேத்கர் ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க போது அவர் இல்லைன்றது கஷ்டமா இருக்கு விஜய்க்கு. அது சொல்லிட்டாரு வெளிப்படையா. அதுல ஒன்றும் தப்பு இல்லை.
அது விஜய் அவரோட தனிப்பட்ட கருத்து சொல்லியிருக்காரு.
தனிப்பட்ட கருத்து. ஆமா, திருமானம் கொடுத்துட்டாரு.
அதுக்கு பதிலும் திரும்ப கரெக்டா சொல்லியிருக்காரு.
ஆமா,
இது வந்து அவருடைய சூழ்நிலைகள், அது காரணங்கள் அவர் சொல்லிட்டாரு.
சொல்ல முடியாம போச்சு.
விடுங்க, அடுத்தடுத்த நிகழ்ச்சி நடக்க பெறும் மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சிகள் கலந்துக்குவாரு.
அவர் வந்து அழுத்தி சொல்லிக்கிறாரு, கூட்டணி கட்சிங்களால அழுத்தத்தினால தான் அவர் வரல. அது வந்து DMK தாக்குறாரா டைரக்டா விஜய்?
அரசியல்னா பல இதுல வர்றது சகஜங்க, அது நம்ம சொல்றத விட இது. பட் இது வந்து அரசியல் ஆக்கக்கூடாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க.
இல்ல, இது அரசியல்.
இல்ல, அவரு இப்ப கூட்டணியில இருக்காரு. ஸோ அவர் என்ன முடிவு பண்றாருன்றது அவங்களுக்குள்ளதான். அது உள்கட்சி பொறுத்தல.
இல்லைங்க, அவர் கூட்டணியில் அவர் வார்த்தை தெளிவா சொல்லிட்டார்ல, அந்த இது நீங்க சொன்னார் இல்லைங்க, யாரும் அழுத்தம் தரலன்றதை தெளிவா சொல்லிட்டாரு.
தெளிவா சொல்லிட்டாரு.
இதை நம்ம யாரையுமே வந்து பிளேம் பண்ணக்கூடாது.
அவர் அழுத்தம் தரலன்னு சொல்லிட்டாரு. ஆனா விஜய் என்ன சொல்லிக்கிறாரு, அழுத்தம் கொடுத்ததுனால தான் அவர் வரல.
நாங்க என்னோட இது நான் யூகிக்கிறேன்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு, அதை நீங்க யோசிக்கணும். நான் யூகிக்கிறேன்ற வார்த்தையும் சொல்லியிருக்காரு.
அது அது உண்மையா கூட இருக்கலாம்,
இல்ல, அம்பேத்கர்ன்றது அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். அப்படிங்கும்போது அண்ணன் வந்து வந்திருக்கலாம்.
வந்திருக்கணும், வந்துட்டு போயிருக்கலாம்.
இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆமா,
அடுத்து இனிமேல் வரக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் எல்லாம் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றது எங்களுடைய கருத்துக்களுங்க.
வந்திருக்கலாம்.
அடுத்து
இது அரசியலா மாத்த வேணாம், உண்மையாலுமே இது அரசியலா மாத்த வேணாம். ஸோ அவருக்கு சூழ்நிலை எப்படி அவருக்கு இருந்து தெரியல. ஆனா வந்து அவர் வந்து சூப்பரா சிறப்பா இருந்திருக்கு ஃபங்க்ஷன். ஏன்னா அவர் ஒரு முக்கிய புள்ளி வந்தானா கரெக்டா இருந்திருக்கும்.
அம்பேத்கர் ஐயா வந்து எல்லோருக்குமான தலைவருங்க.
விஜய் வந்து இப்ப அவங்க இப்ப திருமாவளவன் கூட்டணி இழுக்கிறதுக்காக இது மாதிரி பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் ஓட்டை பிரிக்கிறது?
இல்ல, ஆல்ரெடி விஜய் சொல்லிட்டாரு கட்சி மேடையிலேயே, நாங்க ஆட்சியில் அதிகாரம் உங்களுக்கு தரோம், அதிகாரத்தை உங்க பகிர்வு தரோம்னு சொல்லிட்டாரு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அரசியலா பேசப்படும் தான். இது வந்து திருமான யோசிக்கலாம் நாளைக்கு அவர் எப்படி வேணா. ஏன்னா இப்ப கரண்ட்ல வந்து
ஆட்சி அதிகாரன்றதை மன்னிக்கிறேங்க, இவங்களுக்கு தரேன் இல்லை, எங்களை நம்பி வரவங்களுக்கு தரேன்னு தான் சொல்லியிருக்காரு. தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கும் சொல்லல.
அதுதான் போல.
இப்ப திருமாவளவன் அண்ணன் கூட இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் விஜய் சப்போர்ட்டர் இருக்காங்க நிறையா.
கண்டிப்பா.
இப்ப அவர் ஓட்டுல இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நேத்து பேசின பேச்சுலாம் அருமையா பேசினாரு.
ஏங்க, நட்பு வேறு, சித்தாந்தம் வேறு, நட்பு வேறு, கொள்கை வேறு. விஜயோட நடிகர் ரசிகர்கள் எல்லாருமே இருக்காங்க. ரஜினி ஃபேன்ஸ் இருக்காங்க, கமல் ஃபேன் இருக்காங்க, விஜய் ஃபேன் இருக்காங்க, அஜித் ஃபேன் இருக்காங்க. அரசியல்ன்றது ஒரு கட்சி, அது வேற டிபார்ட்மெண்ட். இது பொறுத்த வரைக்கும் கொள்கை சார்ந்த விஷயம். இன்னொன்னு, எலெக்ஷன் வரும்போது அன்னைக்குங்க அது முடிவாகிறது வந்து இன்னைக்கு நீங்களும் நானும் நம்மளாம் முடிவு பண்ற விஷயம் இல்லை. அங்க வந்து காலங்களும் மாறும், காட்சிகளும் மாறும், காவியங்களும் மாறும், காற்றே திசை மாறும், அது மாதிரி பல மாற்றங்கள் உருவாகும். அது அன்னைக்கு தான் நம்ம தெரியும்.
அரசியல் வர வரதான் தெரியும், பக்கத்துல வர வர தெரியும்.
இருந்தாலும் அவர் வந்து DMK நோண்ட மாதிரி இருக்குது இல்ல விஜய்.
இதுக்கு நம்ம என்ன சொல்றது?
இதுக்கு நோ கமெண்ட்ஸ் தான் சொல்றோம்.
இல்ல, அவரு இருக்கலாம், ஒரு கூட்டணியோட ப்ரெஷர் கூட இருக்கலாம், யூகிக்க தான் முடியும் நம்மளால. ஏன்னா இல்லாமலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ஏன்னா
ஆனா இது DMK கம்மியா இருக்க மாட்டாங்க, விஜய்க்கு பெருசா வரும்ல.
ஆமா விஜயோட
ஏங்க, அரசியல்னாவே ப்ரெஷர் வரதாங்க செய்யும். இது ப்ரெஷர் வரும்னா அரசியலுக்கு எல்லாத்துக்கும் ப்ரெஷர் இருக்கதான் செய்யும், அது விஷயம் இல்லைங்க.
இப்ப விஷயம் என்னன்னா, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆதவ் அவர் வந்து மேடையில பேசியிருக்காரு சிறப்பா.
துணைத் தலைவரா.
ஸோ அவர் வந்து கலந்துருக்காரு. முக்கிய புள்ளி அண்ணன் தலைவர் வரல அப்படின்றது அது கொஞ்சம் பேசும் பொருளா மாறி இனிமேட்டு.
ஏன்னா வரலன்னா அவர்கிட்ட சொல்லி கூட கொடுக்கலாம், இது மாதிரி ஏதோ முக்கியமான வேலை.
ஆமா, இப்ப இன்னொரு நியூஸ் என்னன்னா, ஆதவ்கிட்ட நாங்க வந்துட்டு கேட்போம், இதுக்கான ரீசன் கேட்போம்னு சொல்லியிருக்காரு அண்ணன். ஏன் வந்து உங்க கட்சி மீட்டிங் போனீங்க, எதுக்காக, அதுக்கான ரீசன் நாங்க கேட்போம், நாளைக்கு எப்படி வேணா மாறலாம், அது நம்ம அரசியல் முடிவு.
அவர் கட்சியோடைய வந்து கொள்கை பரப்பு, சாரி, கட்சியோடைய துணை பொதுச் செயலாளர் அவரு.
அவங்க துணை பொதுச் செயலாளர் கரெக்ட்.
அவருடைய கருத்துக்கள் கேட்பாங்க கடிதமா, அது வந்து அவங்க முடிவு பண்ண அவங்க கட்சிக்குள் பிரச்சனைங்க.
ஆமா,
அது நம்ம அது பேசுறது நாகரிகம் இல்லைங்க. அதுவும் கட்சிக்குள் உட்கட்சி.
விஜய் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கருங்கும் போது அவர் முக்கியமானவர், வரலன்னு ஃபீல் பண்ணிட்டாரு. அவர் பதில் என்ன, நான் வெளியிருந்தேன், சுச்சுவேஷன் இந்த மாதிரி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு ரீசன். இது பொலிட்டிக்கல் பிரச்சனை கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் வார்த்தையை விட்டுருக்காரு. அது எப்படின்றது போக போகுதுன்னு தெரியும்.
DMK ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
DMK இதை பத்தி எதுவுமே பேசல இது வரைக்குமே, எந்த ஒரு நியூஸுமே அப்டேட் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் ரைட் நோ வரைக்கும் எனக்கு தெரியல. பட் இது பொறுத்த வரைக்கும் இதுவும் கடந்து போகுங்க. ஆனா எதுவும் மறந்து போகாது.
ஆமா
மறுபடியும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் வந்துட்டு தான் இருக்கும்.
ஆமா,
அடுத்து ஏப்ரல் 14 அம்பேத்கருடைய பிறந்த தினம் வருதுங்க.
பிறந்தநாள் வருது. அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அன்னைக்கு என்ன நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். எல்லாம் சேர்ந்து பண்ணணும், இன்னும் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சூப்பரா இருக்கும். ஆமா,
இது யார் பண்ணன்றது முக்கியம் இல்லை, எப்படி பண்ணன்னு தானே முக்கியமா இருக்கு.
இதான் ரொம்ப சின்ன விஷயம். இப்பதான் விஜய் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கு விஜய். இதெல்லாம்.
சரி, ஓகே. கேட்குறீங்களா? சரி, நன்றி ப்ரோ.